Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 584 மார்க்ஸ் 12th score பண்ணி நம்ம முன்னாடி அழகாக உட்காந்துட்டு இருக்க பொற்செல்வி பற்றி தான். வாங்க, இன்னும் அவங்கள பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம்.
Sir Porselvi sir.
ஆ,
நான் வந்து 584 சார்.
அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க?
அப்பா வந்து எலக்ட்ரிஷியன் சார், அம்மா வந்து ஹோம் மேக்கர். இப்போது கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா பார்க்குறோம் சார்.
ஆ,
இல்லைனா ப்ரைவேட் காலேஜ்னா ஃபீஸ் இருக்கும் சார், அதுக்கு தான் பார்க்குறோம் சார்.
என்னோடய பேர் வந்து குட்டிவேலுங்க. பூர்வீகம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் அவலூர் கிராமத்துலேருந்து வரேங்க. இப்போ பாப்பா படித்தது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நாகூர் பிரிவு அப்படின்ற ஊர்லேருந்து பாப்பா பழனியில் படித்து செகண்ட் மார்க் வாங்கியிருக்காங்க ஸ்கூலில்.
ஸ்கூல்லேயே இவங்க தான் செகண்ட் மார்க்.
ஆமாங்க, கவர்மெண்ட்டு ஸ்கூலுன்னு பார்த்தாக்கா அந்த மாவட்டத்தில் செகண்டுங்க.
நீங்கள் ஏன் சார் பழனிக்கு போய் படிக்க வச்சீங்க?
இந்த கொரோனா டைமுக்கு அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு அவ்வளோவா இல்லைங்க. அப்போது நண்பர் ஒருத்தர் தெரிஞ்சவர் அங்கே கூப்பிட்டாருங்க. தேங்காய்லாம் வந்து விலை கம்மியாக கிடைக்கும், நம்ம தேங்காய் பிஸ்னஸாகவும் பண்ணலாம், ஆயில் ஆட்டி விற்றாலும் நல்லா லாபம் கிடைக்கும் அப்படின்னு கூப்பிட்டாருங்க. அவர் சொன்னதுனால போனோம், மரச்செக்கு போட்டோம். ஓரளவுக்கு ஒரு வருஷம் அப்படியே நல்லாவே ஓடிச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் டவுன் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ரொம்ப லாஸ் ஆனதுனால கடையை இழுத்து மூடிட்டோம். அந்த பொருளாதாரத்தில் வீக்காக இருந்தாலும் பாப்பா வந்து அப்போ 10th படிச்சிருந்தாங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க. அதுவே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. சரி, இந்த 2 வருஷம் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் தாங்கிட்டு +2 வரைக்கும் படிக்க வைப்போம், இங்கே வந்து கல்வியில் நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு முடிவு பண்ணேன். அப்புறம் கிடைக்கிற வேலையை செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். எலக்ட்ரீஷியன் வேலை எனக்கு கொஞ்சம் தெரியுங்க. அதனால் அங்கே வேலை செய்கிறவங்கள கேட்டேன். 2 பேர் வாய்ப்பு கொடுத்தாங்க. என்ன வேலை செஞ்சாலும் அங்கே வந்து எல்லாருக்கும் கொடுக்குறதாங்க, 700 ரூபா தான் சம்பளம். இருந்தாலும் அதை வச்சு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் நமக்கு அவ்வளோவா செலவு இல்லைங்க, பஸ் பேரும் ஃப்ரீ ஆகிடுது. அதனால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் படிக்க வச்சேன். பாப்பாவும் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கியிருக்காங்க.
அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் 10th school first, எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு உங்களுக்கு? எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்தீங்க?
இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். நம்ம இனிமேல் அவங்கள மேம்படுத்தணும், அதனால் வந்து படிக்கணும்னு தோணுச்சு. அதுக்கடுத்தது அப்பாவோட ஸ்டோரிலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கேட்கும் போதே ரொம்ப வந்துடும். அதுக்கடுத்து ஒரு வந்து ரொம்ப எமோஷ்னலான சீன் வந்தது. ஒரு நாள் அப்பா வந்து ஒரு லாக்டவுன் அப்போது ஃபோன் பண்ணார். அப்போ வந்து எப்பயும் போல் தினமும் பண்ணுவாருன்னு விட்டோம். அன்னைக்கு வந்து என்னாச்சு, அப்பா ஷாக் அடித்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகும்போது ஃபோன் பண்ணார். அது எங்கள் யாருக்குமே தெரியாது. கடைசி நேரம் வந்து நம்ம பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கணும்னு சொல்லி பண்ணார். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அது. அதுக்கடுத்து இவங்களை இன்னும் நல்லா பார்த்துக்கணும், அப்போதான் அதுக்கடுத்து நான் இன்னும் படிக்கணும் அப்படிலாம் தோணுச்சு.
அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆச்சு சார்? அன்னைக்கு
அது வேலையில் கொஞ்சம், அதாவது பூமிக்குள்ளே ஒயர் போட்டு இருப்பாங்க போல், அது எங்களுக்கு தெரியாதுங்க.
கடப்பாரை எடுத்து குத்தும் போது ஒயரில் பட்டு சாக்கு அடிச்சது. அது அந்த நேரம் ஒன்றும் புரியல. சரி பாப்பா கிட்ட பேசுவோம், அது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. பாப்பா கிட்ட பேசுவோம் அப்படின்னு கூப்பிட்டேன். அவங்களும் விளையாடிட்டு இருந்தாங்க, ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு ஃபோன் பண்ணனே, ரெண்டாவதாவது ஏதாவது கேட்டிங்களா? ஃபோன் கூப்பிடும் போது எடுக்கலை, அதுக்கப்புறமாவது கேட்டிங்களா என்னன்னு கேட்டேன். என்னாச்சுப்பான்னாங்க. இந்த மாதிரி சாக்கடிச்சது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த என்ன சொல்கிறது, உங்கள் குரலை கேட்கணும் போல் தோணுச்சு அண்ணாத்தி, அதுக்கு தாம்மா கூப்பிட்டேன்.
நீங்க எவ்வளோ கஷ்டம்லாம் பட்டிருக்கீங்க சார் உங்க லைஃப்ல?
என்னோடய லைஃப்லன்னு பார்த்தாக்கா நான் 5th படிக்கும் போதே எங்கள் அப்பா இறந்துட்டாருங்க. எங்கள் அம்மா தனியே ஒருத்தராக நின்று தான் எங்களை படிக்க வச்சாங்க. எனக்கு கூட ஒருத்தன் தம்பி ஒருத்தன் இருக்காப்புல. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். +2 வரைக்கும் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியல, குடும்ப சூழ்நிலை வேறு ஏதாவது ஒரு வேலை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் வந்துட்டோம். அப்போதைக்கு கிடைச்ச வேலையை செஞ்சிட்டு இருந்தேன். இந்த எலக்ட்ரிக்கல் துறையில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அப்படி போயிட்டேன். வேலைக்கு போன பிறகு கொஞ்சம் குடும்பம்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. இப்போலாம் வந்து சூளை வேலைன்னு சொல்லுவோம். அதாவது செங்கல் வந்து கல்லை அறுத்து அதை வேக வச்சு அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். அந்த கல்லை அறுத்து அதை தலையில் சுமந்து போய் போடணும். ஒரு நாள் ஃபுல்லாக செஞ்சால் 100 ரூபா கொடுப்பாங்க அதிகபட்சம்.
100 ரூபாய் தான்.
ஆமாங்க. நாங்களும் சரி இந்த லீவ் டைமில் நமக்கு செலவுக்கு வேணும் இல்லைங்களா? இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு 500 ரூபா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். நோட் புக்கெலாம் நாங்கள் தான் வாங்கணும். இப்போ வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த விஷயமே நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. அந்த அந்த கஷ்ட காலத்தில் வேலைக்கெல்லாம் போய் படித்து ஓரளவுக்கு படித்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, எனக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருக்குது, ஆனால் செலவு பண்ணுறதுக்கு அப்போது வேறு யாரும் இல்லை. அதனால் நம்ம படிக்கலைனாலும் நம்ம பசங்களை ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்றத அப்போவே முடிவு பண்ணேன்.
இவங்க மார்க் எடுத்த உடனே சொந்தக்காரங்க மத்தியில என்ன சொன்னாங்க சார்? முன்னாடி என்ன நினைச்சாங்க, இப்போ என்ன நினைச்சாங்க?
அதாவது சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே அவங்க பசங்களை வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. என்ன கேட்பாங்க, உங்கள் பாப்பா எங்கே படிக்கிறாங்கன்ட்டு. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். அது ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட அவங்கள தப்பு சொல்ல, அவங்ககிட்ட பணம் இருக்குது, அவங்க படிக்க வைக்கிறாங்க. அவங்க என்ன நம்புகிறாங்கன்னா அந்த மாதிரி ஸ்கூலில் மட்டும்தான் ஸ்கோர் பண்ண முடியும், முன்னேற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அரசாங்க பள்ளியிலேயே படித்தோம் சாதிக்க முடியும், முன்னேற முடியும் அப்படின்றத அந்த நேரம் நான் உணர்ந்தேங்க. சின்ன வயசுலேருந்தே அப்பா இல்லை, அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் வீடு ஒன்று எடுத்தோம். கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க பசுமை வீடு திட்டம்னு ஒன்று எடுத்தோம். அது அவங்க கொடுக்குற அமௌண்ட்டில் பேஸ்மெண்ட் வரைக்கும் தான் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் வெளியில் லோன் வாங்கி ஒரு 80% ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இருந்தாலும் சொந்த வீட்டில் இருக்க முடியல. அது இப்போது இருக்கிற ஸ்டேஜில் டியூ கட்ட முடியல. இன்னொருத்தர் கட்டிட்டு அதில் குடியிருக்காங்க. அதை வந்து அவங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு அதை ரிலீஸ் பண்ணிட்டு சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் போதும்.
எத்தனை வருஷம் கனவு சார் உங்களுக்கு சொந்த வீடு?
கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷ கனவுன்னு சொல்லலாங்க. ஏன்னா சின்ன வயசில் அப்பா இறந்த பிறகு சொந்தமாக வீடு இல்லைங்க. பம்ப் செட்டில் குடியிருந்தோம். அதாவது கழனின்னு சொல்லுவோம். காட்டுக்குள்ளே பம்ப் செட்டு மோட்டார் வச்சு பாதுகாப்புக்காக கட்டுவோம் பம்ப் செட்டு. அதில் தான் குடியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சு ரெடி பண்ணி ஒரு 1.5 சென்ட் இடம் மட்டும் தான் வாங்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு சிமெண்ட் சீட்டு போட்டு அதில் வீடு கட்டியிருந்தோம். அதெல்லாம் தாண்டி ஒரு தளம் போட்ட வீடு கட்டணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி ஒரு 90% வேலை முடித்து அதில் குடியிருக்க முடியாமல் இருக்கோம். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாகவே அந்த கனவுங்க. சின்ன வயசில் அப்பா இறந்ததுலேருந்து வீடு கிடையாது, மாமா வீட்டில் தான் வளர்ந்தோம். அவங்க வந்து ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க, அடுத்த நேரம் கொஞ்சம் கடிஞ்சு பேசுவாங்க. அதுவே கொஞ்சம் பாதிப்பு தாங்க.
எந்தெந்த சூழ்நிலைலாம் நம்ம முடியாதுன்னு நம்ம கைவிட்டாலும் இல்லை நம்மளால முடியும் அப்படின்னு உங்களை தள்ளி
இப்போது நம்ம சொந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு போயிட்டோம். அங்கே யாருமே தெரியாது, யாரும் பழகவும் மாட்டாங்க. ஒரு அவசரத்துக்கு கடன் வேணுனாலும் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையிலையும் நம்மளால் முடியும், என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம தாங்கிட்டு நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை அப்போ வந்தது. அது என்னைக்கு நிறைவேறிடுச்சு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான்
உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா சார், இது மாதிரி இவ்வளோ கஷ்டத்துல நாங்கள் இருந்திருக்கோம், அது இப்போ வரைக்கும் என்னால் மறக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா?
சொல்லாங்க. ஒரு டைம் வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அப்போது ஒரு 100 ரூபாய் இருந்தால் போதும், டாக்டர் ஃபீஸு மருந்து எல்லாம் வாங்கிடலாம். அந்த நேரம் 100 ரூபா கூட இல்லை. நான் இன்னொருத்தரை கேட்டேன். அவர் என்ன சொன்னார், உனக்கெல்லாம் பணம் தர முடியாது, இப்போ கொடுத்தா நீ எப்படி திருப்பி தருவ அப்படின்ற மாதிரி கேட்டார். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம், பாப்பா சரி பண்ணிட்டோம். இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் நம்மளை, அதாவது ஒரு தொழிலோ இல்லை சொத்தோ இருந்தால் தான் கடன் கொடுக்கறது எல்லாமே பார்க்குறாங்க. நம்ம எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த நேரம் கொஞ்சம் உறுத்தலாக இருந்ததுங்க.
நீங்க வந்து அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி இவ்வளோ கண்ணால அவர் எங்கள்கிட்ட இவ்வளோ சொல்றாரு, உங்கள்கிட்ட டெய்லி சொல்லுவாருலாம் சொல்லியிருக்கீங்க. அப்பா அம்மாக்கு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
முதல்ல வந்து ஒரு புது வீடு கட்டணும், அது வந்து எல்லாரோடைய ஆசை தான். எங்கள் வீட்டில் எல்லாருமே அம்மாவுக்கும் வந்து ஒரு புது வீடு கட்டணும்னு ஆசை, அப்பாவுக்கு இவங்க எல்லாருக்கும் வந்து எல்லா பக்கமும் ஒதுக்கி விட்டு இருக்காங்க. நம்ம வந்து தலை நிமிர்ந்து நிற்கணும்னா நம்ம புது வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருந்தது. இன்னொன்று விஷயம் சொல்லணும், எனக்கு வந்து மெடிக்கல் செலவு வந்து அதிகமாக இருந்தது. சின்ன வயசுலேயே ஃபிக்ஸ் வந்துடுச்சு. அதனால் அவங்க வந்து எல்லாமே அம்மாவுக்கு வந்து நகை போட்டதுலேருந்து எல்லாமே போயிடுச்சு. எல்லாமே புதுசாக தான் தொடங்கினாங்க. அதனாலேயே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால இன்னும் படிக்கணும்னு தோணும். இந்த சமயத்தில் வந்து அவங்க எனக்கு இவ்வளோ பண்ணுறாங்கிறதுக்காக thanks சொல்லணும்னு தோணுச்சு. அடுத்து எங்கள் அப்பா தொழிலாளியாக இருக்கார். அது மாதிரியே இல்லாமல் ஒரு முதலாளியாக ஆக்கணும்னு ஆசை. அம்மாவுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புது வீட்டில் வந்து அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்கணும்னு ஆசை. அது கன்ஃபார்ம் கட்டி கொடுப்பேன். அதுக்கடுத்தது வந்து அம்மா வந்து வெளியே போனாங்கன்னா நகை இல்லை அது இல்லைன்னு ஒரு மாதிரி அசிங்கமாக பார்ப்பாங்க, ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச நகைலாம் வாங்கி தரணும், அது மாதிரிலாம் ஆசை.
இப்போ காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் சிரமமா இருக்கு உங்களுக்கு?
காலேஜுன்னு பார்த்தா பொருளாதாரம் மட்டும்தாங்க. மற்றபடி ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம். படித்து சாதிக்கணும், அதனால் அதெல்லாம் அனுமதி கொடுத்துட்டோம். பொருளாதார உதவி மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்ல காலேஜில் படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்.
இப்போ 10th first மார்க்குன்ற மாதிரி சொன்னாங்க, அவங்களே எதிர்பார்க்கலன்னுலாம் சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டு தூங்கும் போது என்னெல்லாம் தோணுச்சு சார்?
உண்மையிலேயே சொல்லப்போனால் என்னோடய பழைய ஸ்கூல் ஞாபகம்லாம் வந்ததுங்க. நம்ம வந்து நானும் ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்கூலில் வந்து செகண்ட் மார்க்குங்க. பரவாயில்ல, நம்ம பாப்பாவும் படிக்க ஆர்வம் இருக்குது. இதை வந்து எந்த நெருக்கடியிலையும் நம்ம வந்து அந்த ஆர்வத்தை குறைக்கக்கூடாது. நமக்கு எவ்வளோ நெருக்கடி இருந்தாலும் அதை இவங்ககிட்ட காட்டக்கூடாது. அவங்க நோட் புக் கேட்குறாங்களா, என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் உடனே வாங்கி கொடுத்துடுவேன்.
நம்ம படிக்கலனாலும் குழந்தைக்கு படிப்பு தரணும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க. படிப்பு எவ்வளோ முக்கியம்ன்றது உங்களுக்கு எப்போ புரிய வந்துச்சு?
ஒரு செலவுக்கு அவசரத்துக்கு ஒரு 100 ரூபா கூட இல்லாதப்போ ஒரு வேலை நம்ம படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்தோமா, இந்த மாதிரி வறுமையெல்லாம் நம்ம சந்திச்சு இருக்க மாட்டோம் அப்படின்னு தோணுச்சு. பசங்களுக்கு சொத்து சேர்க்கிறோமோ இல்லையோ, அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்ல கல்வியும் கொடுத்தோமா அவங்க லைஃப்பை அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க.
ஒருவேளை சாப்பிடாமலாம் இருந்திருக்கீங்களா?
அது பாப்பாவுக்கெல்லாம் தெரியாதுங்க. அவங்களுக்கு வந்து முன்னாடி சாப்பாடு போட்டுடுவோம், எனக்கு பசியில் அப்புறம் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு அவங்க தூங்க வச்சுடுவோம். சில நாட்கள் அப்படியே இருந்திருக்கும்.
ஆனால் இவங்க நிறைய வாட்டி சாப்பிடாத இருந்திருக்காங்க, எனக்கு சொல்லி தான் தெரியும். அதுக்கடுத்து அவங்க தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டம். அப்பாவுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா கை ஃபுல்லாக கை உடஞ்சிடுச்சு. அப்பாவுக்கு வேலையும் இல்லை, இப்போ வேலைக்கும் போக முடியாது. அம்மாவுக்கு வந்து அப்போ ப்ரெக்னென்சி, அப்போ கூட வேலைக்கு போனாங்க. எயித்து மந்த்து நைன்த்தும் வரும்போது போனாங்க. அப்படிலாம் காப்பாற்றுனாங்க.
உங்களுக்கு கை என்னாச்சு சார் அந்த சமயத்துல?
வேலைக்கு போகும்போது கையில் இந்த விரல் வந்து சுத்தியில் நசுங்கிச்சுங்க. நசுங்கி அது கட்டு போட்டிருந்தோம். இப்போ 45 நாள் வந்து கையை அசைக்கக்கூடாது, இப்படியே வச்சிருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அந்த டைம் வேறு எந்த வேலையும் பண்ண முடியலைங்க. அதாவது நம்ம கஷ்டத்தை பாப்பா கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கும் வேலைக்கு போகணும், இன்றைக்கி என்ன சம்பாத்தியம் வருதோ அதை செய்யணும் அப்படின்னு அவங்க மனசில் தோணும். அது வந்து நிரந்தரமாக தீர்வு காண முடியாது. அன்னைக்கு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிரந்தரமாக நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யணும், நம்ம கொள்கையை அடையணும் அப்படின்னாக்கா நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது தான் அந்த நிரந்தரமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுங்க.
கவர்மெண்ட்ல இவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கு, மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. மற்றவங்களுக்கு தெரியாதது ஏதாவது என்னென்னலாம் இருக்கு வேற?
இப்போது இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிற பசங்களை பெருமையாக சொல்லுவாங்க அவங்க அம்மாலாம். அதாவது என்னோடய குழந்தைய வந்து நான் குளிக்க வச்சு பல்ல தேய்ச்சி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா போதும், காலையில் டிஃபன்லேருந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வரைக்கும் அங்கேயே கொடுத்துட்றாங்க, எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தாக்கா கவர்மெண்ட்டில் ஃபிஃப்த்துக்குள்ளே காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. காலையில் சொல்லுவான், நான் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்கிறேன்பா அப்படின்னுவான். ஏண்டான்னா நம்ம வீட்டில் கூட அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் போட்டு இருக்க மாட்டாங்கப்பா, அது எல்லாம் சிறுதானியத்தில் செஞ்ச உணவாக தராங்க, நல்லா இருக்குது, அதனால் நான் ஸ்கூலில் போய் சாப்பிட்டுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான்.
இப்போ முன்னாடி மதிக்காதவங்களாம் இப்போ பாப்பா மார்க் எடுத்துட்டு மதிக்கிறாங்களா?
அதாவது நம்ம ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டாங்க, அவங்களா கூப்பிட்டு பாப்பா இவ்வளோ மார்க் வாங்கியிருக்காமே, நல்லா படிச்சிருக்கு, சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது.
ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசினது. இவங்க ரொம்ப அழகா வந்து பேசினாங்க. இன்னும் நிறையா நீங்க வளரணும், அதெல்லாம் நாங்க பார்க்கணும். ரொம்ப ஹாப்பி உங்கள்கிட்ட பேச. Thank you so much.
ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you.